உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட முதல் வேண்டிக் கொள்கிறோம். நேற்று ரீச்சாக்கு போனாங்க, அங்கேயும் கொஞ்சம் சும்மா அடுத்தவர் சாயந்தரம் எடுத்தது. நாங்கள் வந்து மாமி வீட்டை நிற்கிறோம். எங்களோட வீட்டை சாயந்தரம் மட்டும் போய் போய் பார்த்துட்டு வர்றது. நான் போகவே இல்லை. இங்கே வந்து இப்போ தங்கச்சி நிற்கிறதால நான் போகவே இல்லை. அர்சாத்துக்கு டியூஷன் அங்கே இருக்கிறதால சாயந்தரம் கூட்டிக்கொண்டு போய் டியூஷனுக்கு விட்டுட்டு கூட்டிக்கொண்டு வரவர். அப்போ வீடெல்லாம் ஒரே குப்பையாக இருக்கும் தானே, அதால் வந்து இன்றைக்கு சாயந்தரம் இல்லை. இங்கே அவர் வந்து அவன் தங்கச்சியோட கோயிலை இது வேலை செய்கிறதுக்காக அங்கே போட்டினோம். நானும் அர்சாத்தும் இப்போ போகிறோம். இன்றைக்கு காலமையே போகிறோம். பத்து மணி ஆச்சுது. போய் வீடு வாசல் எல்லாம் கூட்டி எல்லாம் துப்புரவாக்கி போட்டு அசாதை பின்னேரம் டியூஷனுக்கு விட்டுட்டு பின்னே பஸ்ஸில் போக போகிறோம். இப்போ எல்லாம் டியூஷன்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் பஸ்ஸெலாம் பெற போகிறோம். இப்போ நாங்கள் பஸ்ஸுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இவன் வீட்டில் இருந்து ஒரு வந்த தோட்டங்களுக்குள்ளால இதுக்குள்ளால மே அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம் ரோட்டுக்கு. பஸ் அது நானும் கலைக்குது நடந்து போய் கொண்டிருக்கிறோம். வாங்க வீட்டை போய் எப்படி வீடு இருக்கணும் முதல்ல பார்க்க வேணும். நான் முதல்ல எத்தனை இந்த தோட்டத்துக்கு வந்து நின்றுருப்போம். அந்த தோட்டத்துக்குள்ளாம் போகிறோம். ஒன்றும் இல்லை, பயிர்கள் ஒன்றும் இல்லை, வயல் பரப்புகள் அப்படியே தான் எல்லாம் புதுசு புதுசாக உழுதெல்லாம் கிடக்குது. இதால் இந்த பாருங்க, இந்த டவர் கிடக்கிற நேருக்கு போகணும். அங்கே போனால் தான் அதெல்லாம் மெயின் ரோடு வரும். பஸ்ஸில் ஏறி போனால் இவ்வளோ ஒரு காமனத்தி அதில் போய் சேர்ந்துருவோம் நினைக்கிறேன். வாங்க அப்படியே போய் உங்களுக்கும் காட்டிக்கொண்டு போகிறேன். ஆச்சு வாங்க, களைக்குது அம்மாவுக்கு. வெயில் ஏறிட்டு தான் சரியான களைவாக இருக்கு. வாங்க பார்த்து மெதுவா மெதுவா மெதுவா. வெயிலான ஏறிட்டுது. நடந்த ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு மேலே மாச்சுது. என்ன நடந்து முடியல. ஒரு பத்து நிமிஷம் போ நட மேலே வீட்டை போகிற தூரமே நடக்கணும் போல நடக்குது. ஏண்டா ரெண்டு தான் தாண்டிட்டோமே.
ஒரு ரெண்டு டவர் தாண்டிட்டோம். ஓ,
அப்போ என்ன மூணு நாலு டவர் நடக்கு. ஜே வேத்தெல்லாம் முடியுது, அப்படி களைக்குது எங்களுக்கு. வெயில் ஒரு பக்கம் முதல் களைக்குது சரியா. அச்சுக்குட்டி பாம்பு போகுது. இந்த அசாதம் பாம்பு வெயிலுக்குள்ளால போகுது. டியூஷன்ன்றதால நான் அவரை கூட்டிகிட்டு போகிறேன், இல்லாட்டிக்கு அவரை கூட்டிகிட்டு போக மாட்டேன். அகலை விட்டுட்டு வந்துடும். அகல் வரவே மாட்டேன்றது. அத்தனைக்கு மட்டும் அத்தை நாற்பத்தஞ்சு நாள் நிற்க போகிறா போல். அவர் வர்ற பிளானே இல்லை. அத்தை அனுப்பி போட்டு தான் நான் வருவேனா. நான் அசாத்தெல்லாம் போயிடுவோமேன்னு சொன்னால் அசாத்துக்கு ஸ்கூல் டியூஷனுகள் எல்லாம் இருக்குது. அதால் நடுக வந்து வந்து
திருப்பி ஆறாம் தேதி லீவ் உண்டு, அதுக்கு வருவோம்.
போயிடும். இப்போ ஓஎல் எக்ஸாமுக்காக அடுத்த மாதம் திருப்பி லீவ் வருது. அந்த லீவுக்கெல்லாம் திருப்பியும் பெற வேணும். சாந்தனை சொன்னாங்க, நீங்கள் இல்லைங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போய் வீட்டை ரெண்டு பிள்ளைங்க அலுவலை எல்லாம் பார்க்குறோம்னு சொல்லி. நேரம் இல்லாதெல்லாம் ஒரு வீடியோ எடுக்கல. இங்கெல்லாம் நான் ஃபுல்லாக சமையல் வேலையெல்லாம் நான் தான் பார்க்குறேன் நான். ஆனால் என்னென்னு சொன்னால் வித்தியாசம் எல்லா சாப்பாடும் செய்கிறேன்னா நான் எடுக்கிறேன். ஏன்டா டைம் காணாமல் வந்துடும். மற்றது வீடியோ எடுக்க சாயந்தரம் அலுவல் அலுவலை ஓடி ஓடி தெரியும். அப்போ அதால் கஷ்டத்தில் நான் வீடியோ எடுக்கல. இன்றைக்கு வந்து நான் சொன்னேன், நானே வீட்டை போகிறதால எங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வீடியோ வரும். வீட்டை போனால் நானே செய்து செய்து போட்டால் சாயந்தரம் எடிட் பண்ணி போடும் தானே. மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். இனி பஸ்ஸுக்கு பஸ்ஸை பார்த்து காவல் நிற்க வேணும் பஸ்ஸுக்கு. இதான் மெயின் ரோட்டு. பாருங்க, இன்னும் மெயின் ரோடு வேறு முடியும்.
இதான் மெயின் ரோட்டு. அந்த பக்கம் போய் நிற்கணும். நாங்கள் நெல்லியடி போகிறோம்னு சொன்னால் அந்த பக்கம் போய் நிற்கணும். பஸ் ரோட்டுலேருந்து நடந்து கொஞ்சம் தூரம் போகிறோம். ஏன்னா இணலுக்கு நிற்க போகிறோம். பஸ்ஸு ஒன்று விட்டுட்டு போயிட்டுது, மறிக்கமுன்னம் போயிட்டுது. இப்போ இணலுக்கு நிற்க போகிறோம். வாகனம் போய்க்கொண்டே இருக்குது. பஸ்ஸால் இறங்கிட்டோம். அஜு நானும் நடந்து போய்க்கொண்டிருக்கிறோம் வீட்டை. போய்க்குள்ள குப்பை வேறையே இந்த கடையில் வேணிட்டு போகிறோம். வேணும்னு சொன்னால் குப்பை வேறு வீட்டை நடந்து தங்கச்சி கொண்டு போட்டா அதை கொண்டு போனால் தான் கஞ்சல் வலிச்சு அள்ளலாம். ஏன்னா மாமரத்தால் கஞ்சல் எல்லாம் கொட்டு கொட்டுன்னு கொட்டி இருக்கும். ஏன்னா புது குருத்து வைக்குது. போய் இப்போ வெயில் சரியான வெயில் ஆகிடுது. ஆனால் அப்படி இந்த வீட்டு வேலை செய்து தான் ஆகணும். செய்து முடிச்சுட்டு தான் திருப்ப வீடு வீட்டை போகிறது. அஞ்சரை பஸ் ஆறு மணிக்கே நேரமாக திரும்ப பஸ் எடுப்போம்னு நினைக்கிறோம். இப்போ போய் கொஞ்ச நேரம் ஆறுதலாக இருந்துட்டு வீட்டு வேலை செய்வோம். குப்பை வேறு வேண்டியாச்சு. அசாத்த ஒரு தம்பி ஒரு ஆள் ஏற்றி கொண்டு போகிறார். அப்போ அதில் வாசலில் நிற்கும் அசா. நானே போய் கதவை திறப்பேன். வீட்டை வந்தாச்சு. அசாத் வந்து நிற்கிறார் தனியே. ஆ அம்மா, ஐயோ மரவள்ளியெல்லாம் வாடி போச்சு. தண்ணி விடவே இல்லை. இன்றைக்கு நான் வீட்டு வேலை செஞ்சு தண்ணி எல்லாம் விட்டு தான் போகிறேன். பாவம் எல்லாம் வீட்டை பாருங்கோ, மாங்காய் மரம் எல்லாம் குருத்து வந்துடுது. அப்போ என்ன செய்வோம்? அந்த பழைய இல்லிகள் எல்லாம் கொட்டிடுது. ஃபுல்லாக கஞ்சலாம். பின்னுக்கு எப்படி கிடக்கும் தெரியா? போய் பார்த்தா தான் தெரியும். அம்மா கடவுளையும் களைச்சி போனேன் சரியா. வீடு எல்லாம் அப்படியா இருக்குது. சில சாந்தன் வந்துட்டு போய்க்கல அங்கே நீங்கள் சில பூனை எல்லாம் இதை தட்டி உளுத்தி போட்டு போல கிடக்கு. இந்த எல்லாம் பூனைகளெல்லாம் விழுந்து அங்கே கிடக்கு. எல்லாம் தான் நீங்கள் பார்த்து எல்லாம் கூட்டி தான் போட்டு போகணும். கொஞ்சம் ஆற வேணும். அப்படி களைவா கிடக்கு. வாடா பக்கத்தை பாருங்க, பின்பக்கத்தை எல்லாம் முழுக்க குப்பை தான். வாழையெல்லாம் பாவனை அதெல்லாம் கொஞ்சம் மக்கள் சோழி அன்னிக்கினா எல்லாருக்கும் தண்ணி விட எனக்கு ஏழுமோ தெரியாது. எவ்வளோ பேருக்கு ஏழுமோ அவ்வளோ பேருக்கும் தண்ணியை விடுவோம் இவியலுக்கு. சரியான வெயில் பாவம் தானே. தண்ணி திறந்து விட போகிறேன். பாலிகளுக்கெல்லாம் தண்ணி போட்டு திறந்து விட்டுட்டு தான் கூட்டி கூட்டி தண்ணியை விடுவோம். மம்பட்டி எங்க சின்ன மம்பட்டி சின்ன மம்பட்டியை காணையில் தண்ணியை வெட்டி விடுவோம். இது கேமராமேன் அசா தான். அசாத் என்ன செய்யும், கைகளை எல்லாம் குறுக்க குறுக்க வச்சு விடும். நான் தண்ணி எடுக்க இல்லாதானே. தண்ணி ஒரு பக்கம் போகுது, கூட்டுற ஒரு பக்கம். வேண்டாம் அப்பான் வேலை வேலைக்கு முடியும். திருப்ப போகணுன்றதுக்காக இதெல்லாம் கூட்டி கூட்டி மற்ற வேலையை செய்வோம். பா தண்ணி போ.
இனிமேல் தண்ணி ஓடவே ஆசையாக தான் கிடக்கு. வெயிலுக்களால் வந்தது குளிக்கணும் போல கிடக்கா. நாங்களுக்கு வேலை அப்படி கிடக்கு. நிற்க வரைக்கும் பாவம் தானே, அவிகளுக்கு தண்ணி போகணும். வாழைகளுக்கு போகணும். துங்கல் வாழைக்கு தான் இப்போ போகுது தண்ணி. புள்ள அவிகளுக்கு வாழைகள் எல்லாருக்கும் விட்டுட்டு பெப்பை கொழுவி கத்தரிக்கு மரவள்ளிக்கெல்லாம் பெப்ப கொழுவி தான் விட போகிறேன். வெயிலுக்கு விட கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். அப்போ நான் இணலுக்கு நிற்கிற மரங்களுக்கு தான் முதல் விட போகிறேன். வாழையை வாழை இணலுக்கு நிற்கிது கொஞ்சம். இப்போ நிறைய சேர்ந்து போச்சு. பின்பக்கம் மட்டும் தான், பின்பக்கம் கூட்டியாச்சு. நீ அஞ்சு அள்ளி போட்டு முன்பக்கம் இன்னும் கூட்டையில கொஞ்சம் தலை ஊட்டுவோம். இதை முடிச்சிட்டு ஒரு தண்ணியை பார்த்துட்டு
வாளி ஓட்டை ஆயிட்டு.
இப்போ பின் வேலையை பின்னுக்கு பாருங்க, இதெல்லாம் கூட்டி எல்லாம் அள்ளியாச்சு. இவ்வளோ கூட்டி அள்ளியாச்சு. பின் வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனி முன்னுக்கு தான் செய்ய போகிறோம். முன்னுக்கு தான் சரியான இன்னும் குப்படக்கு. குப்பையை கொளுத்திட்டு தண்ணியை விட்டுட்டு வெயிலுக்கு தலை சுத்து, சாப்பாடு ஒன்றும் இல்லை. முன் வீட்டில் முன் வீட்டு பிள்ளைகள் அங்கே தான் போய் டீ குடிச்சிட்டு வர போகிறேன்னு சொன்னால், அதே எங்கள் எந்த குடும்பம் தான், எங்களோட அம்மா மாதிரி தான். இப்போ நான் போய் உடனே டீ கேட்டு டீ அசாது நானும் போய் டீ குடிச்சிட்டு வர போகிறோம். பதினோரு மணிக்கு மேலே ஆச்சு, பதினொன்றரை ஆச்சு. அப்போ நான் வந்து தண்ணியை விட்டுட்டு அப்படியே தண்ணி போய் கொண்டு இருக்கட்டும், போய் டீயை குடிச்சிட்டு வந்து முன்னுக்கெல்லாம் கூட்டி அள்ளுவோமேன்னு சொன்னால் பின்னுக்கே சரியாக களைச்சி போச்சு. அவ்வளோ குப்பையாக இருக்குன்னு வேறு இதெல்லாம். இப்போ இது தண்ணி விடுற மட்டும் தான் கிடக்கு மிஞ்ச பின்வேல. மற்றெல்லாம் முன்னுக்கு தான் வீடு வாசலெல்லாம் போகிற நேரத்துக்குள்ள கூட்டுவேன். களை சுட்டியான வெயில் ஏற கொஞ்சம் தலை சுத்து மாதிரி இருக்குது. போய் அங்கே டீ குடிச்சிட்டு வருவோம். வேலை முடிஞ்சிட்டு தான் நினைச்சா கூடைக்குள்ளே உடு இவ்வளோ உடுப்பும் கிடந்தது. அப்போ போய் அவசரத்தை துவைக்காமல் போட்டு கலட்டி போட்டு போன உடுப்புகள் இவ்வளோ உடுப்பேன். இப்போ வீடு வேலை முடிச்சுட்டு உடுப்பு துவச்சே ஆகணும். ரிங் சோலை ஊற வச்சு துவச்சே ஆகணும். வேண்டாம் அப்புறம் பழுதா போடும். ஒரேடியாக வந்து வேலை செய்கிறோம்னா சரியான களைவு தான். கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறது பிரச்சனை இல்லை. அசாத்து நானும் அசாது இங்கே இல்லை, முன் வீட்டு பிள்ளைகளோட அங்கே நிற்கிறாரு, அங்கே ரெண்டு விளையாடுறாரு. என்னால் வரையில தானே இப்போ அவைகளோட ஆளுக்கு நிற்க போகிறேன்னு சொன்னால் இவரை விட்டுட்டு வந்துட்டு நான் மட்டும் வேலையை செஞ்சுட்டு போவோம். அங்கே தான் மதிய சாப்பாடும் அங்கே தான் போய் சொல்லிட்டு வந்தேன், நாங்கள் நிற்கிறோம்ண்டு. இப்போ எங்களை எங்களுடைய அம்மா மாதிரி தான், எங்களோட அம்மா பக்கத்தில் இல்லைன்றதால நான் அங்கே போய் எல்லாம் டீ குடிப்பேன். என்ன வேணாலும் இயலாதண்டா சாப்பாடு எல்லாம் அவை தான் எனக்கு செய்து தரவே.
இப்படி ஒரு உறவு எல்லாருக்கும் கிடைக்காது. எனக்கு ஏதோ கிடைச்சிருக்குது. நான் எங்கே போயிருந்தாலும் ஒரு நல்ல இது கிடைச்சிருக்கு. அதனால் பயம் இல்லாட்டி சாப்பாடு அங்கே சாப்பிட்டுட்டு பின்னேரமாக போகலாம். இல்லாட்டி நான் சமைச்சு இல்லாட்டி அம்மாவிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல வேணும் சாப்பாட்டுக்கு. இப்போ சொல்ல தேவையில்லை, அம்மாக்களுக்கு தெரியாது நான் இங்கே வீட்டை நிற்கிறேனே தெரியாது. கொஞ்சம் வேலை செய்ய கை ஆட்ட வலிக்குது கொஞ்சம். நீ காயப்பட போகிறேன். இந்த இந்த ஒரு கூட உடுப்பும் அந்த அது வச்சு உடுப்பு தஞ்சா நானும் நினைஞ்சு போகணும். அதே உடுப்பெல்லாம் துவச்சி காயப்பட்டாச்சு. அந்த வேலை முடிஞ்சுது. இப்போ தண்ணி தான் போய்கிட்டு இருக்குது, இன்னும் போய் முடியாதா? இந்த அந்த வாழைக்கெல்லாம் கடைசி வாழைக்கு ரெண்டு வாழை கிடக்கு, அதுக்கு தண்ணி விட்டா சரி. பாத்தீங்க மாஞ்சர்கள் எப்படி கொட்டுப்பட்டு போய் கிடக்குன்னு பாருங்க. அரணா கிடக்கா நிறைய கஞ்சலா இருந்திருக்கும். இந்த கிடக்கடை கூட்டி முன்பக்கம் அள்ளிடுது சாந்தன் கூட்டி அள்ளி அது கொட்டி கொண்டே இருக்குது. இனி கொட்டாது, ஏன்னாடா புது இலையெல்லாம் வந்துருக்கு, துருத்து வச்சிருக்கு. அசத்து குட்டின்னு வரவே இல்லை, அங்கே நிற்குது. வந்து வீட்டு வேலை செய்தோன்னா ஒரு நிம்மதியாக கிடக்கு. வீடெல்லாம் அசிங்கமாக இருக்கா, விசரா இருக்கும் பார்க்க. வீட்டு வேலை செய்ய முடியும் ஒரு ஆசையா இருக்கும் பார்க்க, வீட்டை பார்க்க ஒரு ஆசையா இருக்கும்.
வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அசாத் டியூஷனுக்கு கொண்டே விட்டுட்டு வந்துட்டேன். பிள்ளைங்கெல்லாம் விட்டாச்சு. இப்போ அசாத் டியூஷன் ஏற்றுற டைம் வந்துட்டு அஞ்சரை ஆச்சு சரியா. இப்போ நாங்கள் இப்படி நான் எங்கட வீட்லேருந்து டியூஷன் கொஞ்சம் சரியான தூரம் இப்படி நடந்து போகிறேன். பேக்கெல்லாம் கொண்டு என்னெல்லாம் வீடெல்லாம் பூட்டிட்டு திரு அசாத்தை போய் கூட்டிக் கொண்டு அப்போ அந்த ரோட்டாலே போய் பஸ் ஏறி போக போகிறோம். அப்போ நான் அஞ்சு முப்பத்தி மூணு ஆச்சு. அஞ்சரைக்கு டியூஷன் விட்டுடுது. நான் நடந்து போய் அப்படி அஞ்சு நாற்பது ஆகும். அப்படியே ஒரு மாதிரி ஆறு மணிக்கு தான் பஸ் எடுப்பேன்னு நினைக்கிறேன். சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி. நான் நடந்து போய்க்கொண்டே இருக்க போகிறேன்.